அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். போக்குவரத்து தொழிலாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதில் எந்த இடையூறும் இல்லை என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைக்கு வராமல் தொழிற்சங்கங்கள் பிடிவாதமாக உள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உயர்நீதிமன்ற தீர்ப்பை பொறுத்து வேலைநிறுத்தம் தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதை பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். என்ன நடந்தது?
வணக்கம் தீபிகா. போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டமானது கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் இரண்டாவது நாளாக போக்குவரத்து தொழில் சங்கங்கள் போராட்டங்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக தமிழகம் முழுவதும் தங்களுடைய போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். அவர்களின் முக்கிய கோரிக்கை என்பது பஞ்சப்படியை உடனடியாக வழங்க வேண்டும். கடந்த முறையும் இது கேட்டு விட்டாச்சு, இந்த முறையும் கேட்டாச்சு. இன்னும் பஞ்சப்படியை தொடர்ந்து வழங்குவதில் அரசு தாமதம் செலுத்தி வருகிறது. அதே போன்று ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த ஓய்வூதிய தொகை இன்னும் முறையாக வழங்கப்படவில்லை. அதே போன்று இது போன்ற ஒரு ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி பெற்ற நிலையில் நேற்றிலிருந்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அதே போன்று உயர் நீதிமன்றத்திலும் இது தொடர்பான வழக்கு வந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. இரண்டு முப்பது மணி அளவில் உயர் நீதிமன்றத்தில் இது குறித்த தீர்ப்பு வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், போக்குவரத்து தொழிலாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதில் எந்த இடையூறும் இல்லை. ஆனால் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு வராமல் இழுத்தடித்து வருகின்றன என்ற ஒரு கருத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் போக்குவரத்து தொழிற்சங்கங்களை பொறுத்தவரை எங்களுடைய ஆரம்ப கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கையாவது நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது பஞ்சப்படியை, எங்களுக்கு வர வேண்டிய உரிமையைத்தான் நாங்கள் கேட்கிறோம், பஞ்சப்படியை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு இன்னும் ஒரு மூன்று தினங்கள் மட்டுமே இருக்கின்றன. உடனடியாக வெளியூர்களுக்கு பொதுமக்கள் செல்ல துவங்கி இருக்கின்றனர். சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் பணி நிமித்தமாக பணிந்து பணிபுரிந்து வரக்கூடிய அவர் பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களில் பொங்கல் பண்டிகை கொண்டாட செல்ல இருக்கின்றனர். அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தற்பொழுது நிலவி வருகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் தொமுச தொழிற்சங்க மற்றும் மற்ற வந்துட்டு ஓய்வு பெற்ற அந்த டிரைவர்களை வைத்து தற்பொழுது பேருந்து போக்குவரத்தானது இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பேருந்து போக்குவரத்தை இயக்குவதில் வந்துட்டு சிக்கல்கள் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக தொழிற்சங்கங்கள் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று ஒரு அழைப்பை அவர் விடுத்து வருகிறார். ஆனால் தொழிற்சங்கங்கள் தான் பிடிவாதமாக இருந்து வருகின்றன என்ற கருத்தையும் முன்வைத்து தற்பொழுது அவர் தனது பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தொழிற்சங்கங்கள் முன்வந்தால் அரசு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறது. அதே போன்று உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இரண்டு முப்பது மணி அளவில் வெளியாகிறது. அதன் பின்பு எங்களுடைய முடிவை அறிவிப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று சென்னை மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் சார்பாக, அதாவது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பாக மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று பஸ்கள் இயக்கப்பட்டு வருவது வழக்கம். ஆனால் இன்றைய தினம் மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு பஸ்ஸுகள், அதாவது தொண்ணூத்தி ஐந்து சதவீத பஸ்ஸுகள் சென்னை மாநகரத்தில் இயக்கப்பட்டு வருவதாக அவர்கள் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று தமிழகம் முழுவதும் தொண்ணூத்தி ஏழு சதவீத பேருந்துகள் தற்பொழுது இயக்கப்பட்டு வருவதாகவும் வந்துட்டு அமைச்சர் சார்பில் அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இருந்தாலுமே கூட ஒரு சில இடங்களில் பேருந்து போக்குவரத்தை இயக்குவதில் சிக்கல்கள் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் போதிய முன் அனுபவம் இல்லாத அந்த டிரைவர்கள் இயக்குவதனால் வந்துட்டு ஒரு சில இடங்களில் விபத்துகள் ஏற்படக்கூடியது. அதே போன்று மற்ற பகுதிகளை பொறுத்தவரை போதிய கூட்டத்தை சமாளித்து அந்த பயணிகளை ஏற்றுவதிலும் சிக்கல் எழுந்திருக்கிறது. இதனால் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வந்துட்டு உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்றும் வந்து அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு பின்பு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தங்களுடைய முடிவுகளை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.